அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, முன்னோர்கள், அதாவது அந்த காலத்தில் சித்தர்கள் எப்படி மூலிகைகளை பயன்படுத்தி உலோகங்களை, அதாவது தங்கம், இரும்பு, பித்தளை, இந்த மாதிரி அதாவது உலோகங்களை எப்படி ப்ராசஸ் பண்ணாங்க, மதிப்பு கூட்டினாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன இது. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கற்றாழையிலே, செங்கற்றாழையில் இறைவன் எனக்கு ரெண்டு விதமான செங்கற்றாழையை இறைவன் இப்போ எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்பர் ஒன். இது ரெண்டும் ஒரே ரகம். நல்லா கூர்ந்து பாருங்கள். இந்த அதாவது எதுக்காக இதை காமிக்கிறேன் நல்லா விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த கற்றாழை வந்து நல்லா கவனம் பாருங்கள். இந்த கற்றாழை வந்து பசுமையாக இருக்குது. ஆனால் இதில் வந்து வெள்ளை வெள்ளை புள்ளிகள் வந்து அதிகமாக இல்லை, வெள்ளை புள்ளிகள் அதிகமாக இல்லை. அதே மாதிரி நீளம் வந்து மேக்ஸிமம் ரெண்டு அடி வரைக்கும் இந்த இதழ்கள் வந்து இந்த ரெண்டு அடி வரைக்கும் இந்த இருக்குது. அதே மாதிரி இந்த சதைப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த சதைப்பகுதி வந்து ரொம்ப சாஃப்டாக ஓலை மாதிரி இருக்கும். ஆனால் சோறு அதிகமாக இருக்காது. இதை ஒடிச்சா நல்லா பாருங்கள், ஏற்கனவே ஒடிஞ்சிருக்கு. ஒடிஞ்ச சாறு வந்து சிகப்பாக மாறும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து. எல்லோரும் மேக்ஸிமம் இதை தான் பார்த்துருப்பீங்க. அது ஒரு சிலர் இதை கண்களுக்கு கூட பார்க்க முடியாது. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க எறும்பை தங்கமாக மாத்திரையிலோ மாற்றலையோ, இந்த கற்றாழையை நீங்கள் கண்ணால் பார்க்குறக்கே நீங்கள் கோடி புண்ணியம் செஞ்சுருக்கணும். காரணம், இந்த மாதிரி அரிய வகை மூலிகையில் மிக மிக சிரமப்பட்டு கொண்டாந்து சேர்த்துருக்கு. இன்னும் இறைவன் வந்து எனக்கு காமிச்சிருக்காருன்னு வச்சுக்கிறேங்க. அந்த அடிப்படையில் இது ஒரு ரகம். இந்த சோற்று கற்றாழை அறுத்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் இதனுடைய சாறு வந்து சிகப்பாக மாறும். அதே மாதிரி இன்னொரு ரகம் பாருங்கள், நல்லா பாருங்கள். இதனுடைய முள் நல்லா கூர்ந்து பாருங்கள். இந்த முள் கொஞ்சம் தள்ளி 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 இருக்கும். ஆனால் இந்த இந்த ஓரத்தில் வந்து வெண் புள்ளிகள் அதிகமாக இருக்காது. இன்னொரு ரகம் இன்னொரு ரகம் பாருங்கள். இது அதிகமாக நல்லா கூர்ந்து பாருங்கள். அதில் வெண் புள்ளிகள் இல்லை, இதில் வெள்ளை புள்ளிகள் அதிகமாக இருக்குது பாருங்கள். கூர்ந்து நல்லா பாருங்கள். அந்த வீடியோ அந்த கற்றாழையில் இந்த மாதிரி வெள்ளை புள்ளிகள், இந்த வெள்ளை புள்ளிகள் அதிகமாக இல்லை, இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அது ரெண்டு அடி வரைக்கும் இந்த சோறு இருக்கிறது. இது வந்து ரெண்டு அடி வரைக்கும் அதில் இருக்குது. ஆனால் இதில் வந்து அதிகபட்சமே ஒரு அடி தான் வரும், அதுக்கு மேலே வரலை. அந்த மாதிரி கற்றாழையும் இருக்குது. இதுவும் என்ன செய்யும் நல்லா பாருங்கள். அப்புறமா அது மட்டும் இல்லை, முள் ரொம்ப பக்கம் பக்கம் பக்கமாக இருக்கும், வாச்சாத்து மாதிரி அதிகமானதாக இருக்கும். இந்த பாருங்கள், இதுலாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கும் முள். அதில் முள் கொஞ்சம் கலக்க கலக்க ரெண்டு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு ஒன்று இருக்குது. ஆனால் இதில் கால் இன்ச்சுக்கு ஒரு முள் இருக்கு பாருங்க. இல்லை கூர்ந்து பாருங்கள், இந்த முள் ரொம்ப நெருக்கமாக இருக்கும்.
இது ஒரு ரகம். இந்த மாதிரி இல்லை பாருங்கள், இது ஒன்று இப்போ தான் நட்டு வச்சுருக்கேன். இதுவும் இப்போ தான் என்கிட்ட வந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மூலிகையில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, செங்கற்றாழை, இந்த செங்கற்றாழையை கொண்டு வந்து என்ன செய்கிறீங்க, உங்கள் வீட்டில் வளங்க. வளர்த்து என்ன செய்கிறீங்க, இரும்பு இரும்பினுடைய தூசி, அதாவது நல்லா கூர்ந்துக்க நல்லா கவனமாக கேட்டுக்கிறீங்க. இது எப்படி இந்த இரும்பு தூளை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும், எங்கே செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது இப்போதைக்கு இறைவன் அருளால் இந்த நானோ கட்டிங், லேசர் கட்டிங் ஒரு இருக்குது. அந்த லேசர் கட்டிங்கில் நீங்கள் போய் மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு அந்த லேசர் கட்டிங் மிஷினில் ரொம்ப சென்சிட்டிவாக மைதா மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த இரும்பு தூள் கிடைக்கும். அந்த இரும்பு தூளை கொண்டு நம்ம ராவுனா கூட இவ்வளோ துல்லியமாக ராவ முடியாது மாவு மாதிரி. அந்த இரும்பு தூளை கொண்டு வந்து இதில் நல்லா கவனமாக கேளுங்க, பல விதமாக அட்டாக் பண்ணுறோம். எப்படி அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா கூர்ந்து சொல்கிறேன். இதெல்லாம் யாருனுடைய அருள் அப்படின்னா இந்த இறைவன் யார், இவர் பாருங்க, மணலையும் தங்கமாக மாற்றக்கூடிய திருமூலர். அதே மாதிரி நம்மளுடைய இந்த ஆராய்ச்சிக்கு ஞானகாரனாக இருக்கக்கூடிய விநாயகர். இவங்க எல்லாரையும் இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த பாலாம்பிகா தாய். அதே மாதிரி கலியுக கடவுள் யார், இவர். இவர்கள் அருளால் நம்ம இதை மேன்மை நிலைக்கு கொண்டு வர முடியும். அந்த அடிப்படையில் தான் நான் இதை இறங்க போகிறேன். தங்கமே தங்கமேங்கிற தலைப்பில் இப்போ நாலாவது இதாக இதை நான் சொல்கிறேன். விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியை தரும். இப்போ இந்த இரும்புத்தூளை என்ன செய்கிறீங்க, இல்லை கூர்ந்து கேளுங்க. இரும்புத்தூளை மூணு விதமாக அட்டாக் பண்ணுங்க. ஒன்று ஹீட் பண்ணி, இல்லை பாருங்கள், ஹீட் பண்ணுங்க. ஹீட் பண்ணி த அப்படியே அந்த மாவு மாதிரி உள்ள பழுத்த உடனே அப்படியே உடனே இந்த சாறில் ஊற்றிடணும். அதாவது கற்றாழை சாறில் ஊற்றிடுங்க. ஊற்றுனா என்னாகும், வேதியியல் மாற்றம் கண்டிப்பாக உருவாகும். அது எப்போ எத்தனை தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவையில் தங்கமாக வருமா? வராது. அப்படி வந்துடாந்தா எல்லாரும் கோடீஸ்வரனாக மாறிப்பேன். நாற்பத்தெட்டு தடவை புடம் போட்டது மாதிரி என்ன சரி ஹீட் பண்ணுங்க. உலையில் ஆயிரத்தி ஐநூறு டிகிரி ஆயிரத்தி ஐநூறு டிகிரியில் ஹீட் பண்ணி உருகு நிலைக்கு வரும்போது அப்படியே தூக்கி கொண்டே அந்த சாறில் கத்தாழை சாறில் ஊற்றி விட்ருங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறீங்க, ஒரு ப்ராசஸிங் முடித்த உடனே அதே இரும்பு தூளை அப்படியே என்ன செய்ய கல்வத்தில் போட்டு அரைங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு ஜாமான் அரைச்சி அதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு எட்டு நாள் பொறுமையாக அப்படியே இருந்து தூக்கி வச்சுட்டு மறுபடி அதை என்ன செய்கிறிய ஹீட் பண்ணி புடம் போட்டு புடம் போட்டு அதை என்ன செய்கிறிய அந்த புடத்தை உடைச்சி அரைச்சி அதை கழுவி அதை கழுவி என்ன ரிசல்ட்டு கிடைக்குதுன்னு பாருங்க. இது மாதிரி நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியலை. நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தடவை நீங்கள் புடம் போட புடம் போட கண்டிப்பாக இறைவன் அருளால் ஒரு உயர்நிலைக்கு அந்த உலோகங்கள் மாறும். ஏய், நீ என்னடா செஞ்சிருக்க அப்படின்னா, அதிவிரைவில் என்னுடைய வயசுக்கு அதிவிரைவில் கண்டிப்பாக இறைவன் அந்த வெற்றிக்கனியை எனக்கு கொடுக்க போகிறார். அதே போல் நீங்களும் செய்யுங்க, கண்டிப்பாக இரும்பையும் தங்கமாக மாற்ற முடியும். அதனால தான் தங்கமே தங்கமேன்னு நான் இந்த தலைப்பு நாலாவது தலைப்பு வச்சுருக்கேன். மேலும் தயவு செய்து யாராவது இப்போ வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டு இருபத்தி நாலு கேரட்டு அதெல்லாம் உருவாக்க முடியும். ஏன்னா கேரளாவில் பத்மநாப கோயிலில் வந்து இவ்வளவு தங்கங்கள் இருக்குதுன்னா பூமியில் சுரங்கம் தோண்டிலாம் எடுக்கவே இல்லை. சித்தர்கள் ஞானிகள் பூராத்தையும் வைத்தியர்கள் மூலியமாகத்தான் மூலிகைகளால் உருவாக்கி தங்கம் தயார் பண்ணியிருக்குது. அந்த மாதிரி ஏன் நம்ம இந்த காலத்தில் எந்த டெக்னாலஜியும் நல்லா பாருங்கள், எந்த டெக்னாலஜியுமே இல்லாத காலத்தில் இரும்பை தங்கமாக மாற்ற இல்லை, எல்லா டெக்னாலஜியும் இருக்கிற இந்த காலத்தில் நாம் ஏன் அதை முயற்சி பண்ணக்கூடாது? கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எனக்கு வயசாகி போச்சு. எனக்கு வந்து ஒரு இருபது வயசு முப்பது வயசில் இந்த டெக்னாலஜி இந்த சோத்து கத்தாழையெல்லாம் நான் தேடி தேடி அலைஞ்சேன், கிடைக்கல. ஆனால் இன்னமும் ஒருபடி போய் சோத்து கத்தாழை உள்ளக்குள்ள சோறு கூட சிகப்பாக இருக்கிற கத்தாழையெல்லாம் இருக்குது ரொம்ப பேர். ஆனால் வச்சிருக்கவங்களுக்கு செய்ய தெரியாது. நம்மளுக்கு மாதிரி ஆட்களுக்கு தெ செய்ய தெரிஞ்ச ஆளுகளுக்கு இது கிடை இறைவன் கிடைக்க மாட்டார். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் இறைவன் நம்மளுக்கு வழிகாட்டுவார், நம்மளுடைய கண்ணீருக்கு விலை கொடுப்பார். அந்த அடிப்படையில் தங்கமே தங்கமேங்கிற நாலாவது தலைப்பு இது. உங்களுடைய அபிப்பிராயத்தில் என்ன க உங்களுக்கு மனசில் தோணுதோ கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.